சொல்ல எண்ணுகின்றேன். நிறைவாக நம்முடைய கருத்தரங்க நிறைவாக சிவதீபன் அவர்கள் சேக்கிழாருடைய சமய நோக்கிலே சிலவற்றை சொல்லுவார்.
திருச்சிற்றம்பலம். இங்கு எழுந்தருள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இதய தெய்வத்தினுடைய திருவடியை வணங்கிக் கொண்டு இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய இயக்குனர் ஐயா அவர்களுடைய திருவடியையும் இங்கு கூடியிருக்கக்கூடிய திருநீற்று சார்புடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் திருவடியும் வணங்கிக் கொண்டு அடியனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைப்பிற்கு ஒரு சில வார்த்தைகளை பேசுவதற்கு மேற்கொள்கின்றேன். இங்கு 5 தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசியல், அறவியல், மரவியல், பெண்ணியல், சமூகவியல் என்று. இந்த 5 சேக்கிழார் பெருமானுடைய நோக்கங்களும் ஒரு நோக்கத்திற்காகத்தான் வெளிப்படுகிறது. அதுதான் சமய நோக்கம் என்பது. சேக்கிழார் சுவாமிகள் எதற்காக இந்த புராணத்தை விரித்திருக்கிறார்கள் என்று பார்த்த பொழுது அதற்காக ஒரு சரித்திரம் சொல்லப்படுகிறது. அரசர் சீவக சிந்தாமணியை விரும்பி கேட்டுக்கொண்டிருந்தார். அவக்கதையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே என்று சேக்கிழார் சுவாமிகள் சாடிய பொழுது தவக்கதை தான் ஏது என்று கேட்டதற்கு நம்முடைய திருத்தொண்ட தொகையினுடைய அடிப்படை செய்திகளை கூறிய பொழுது அவற்றை நீங்களே ஒரு புராணமாக வடித்துக் கொடுங்கள் என்று விண்ணப்பத்தின் அடிப்படையிலே தான் நம்முடைய பெரிய புராணமே வெளிப்படுகிறது. ஒரு புராணத்தை ஒரு கதையாக பாடி செல்வது அனைத்து புலவர்களாலும் முடிந்த கதை தான். ஆனால் அதற்குள்ளே எங்கெங்கெல்லாம் சமய விஷயத்தை தொட்டு செல்ல முடியும் என்பதை மிக நுட்பமாக ஏராளமான இடங்களிலே சேக்கிழார் சாமிகள் காட்டுகிறார்கள். இந்த சமயம் என்பது என்ன என்று பார்க்கும்போது இந்த இடத்துல சைவ சமயம், சைவ சமயத்தை சேக்கிழார் சுவாமிகள் அழகாக வேத பயணம் சைவம் என்று காட்டுகிறார்கள். அதாவது வேதம் நமக்கு முதல் நூல், ஆகமம் நமக்கு சிறப்பு நூல் என்பதை ஆங்காங்கு சேக்கிழார் சுவாமிகள் தொட்டு செல்வது, அதை வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்த திறன் என்று நம்முடைய சாஸ்திரம் பேசுகிறது. அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட அத்வைதம் என்கின்ற கொள்கையை விளக்குவதற்காக மெய்கண்ட தேவநாயனார் பிறகு வந்து நமக்கெல்லாம் அருள்பாலிக்கின்றார்கள். இங்கு அடியேன் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு இணைப்பு மெய்கண்ட தேவநாயனாருடைய கருத்துக்கள் அத்தனையுமே, அதாவது ஆகமத்தில் உள்ளதான் சுவாமி சொல்லுகிறார்கள், அவங்க ஒன்றும் தனியாக சொல்லிடல. அந்த ஆகமத்தில் உள்ள நுட்பமான கருத்துக்களை நமக்கு சூத்திரங்களாக கொடுத்த மெய்கண்ட தேவநாயனாருடைய அவருக்கு முன்னோடியாக நம்முடைய சேக்கிழார் சுவாமிகள் ஓரிடத்தை விளங்குவதை மிக அழகாக பார்க்க முடிகிறது. அதற்கு முன்பாக அந்த காலத்தில் இருந்த சமய இடையஞ்சல்கள் என்று பார்க்கும் பொழுது சமண சமயம், பௌத்த சமயம் இந்த காலத்தில் மிகுந்து விளங்கி தோன்றியிருந்தது என்பதனால அந்த சமயத்தினுடைய கண்டிப்பை பல இடங்களில் சாமி சொல்லுகிறார்கள் என்றாலும் ஓரிடத்துல, அதாவது ஒரு புலவர் என்பவர் சில காட்சிகளை அழகுக்காக வர்ணிப்பதை பார்க்க முடிகிறது. இந்த உயர்வு நவிற்சி என்று சொல்வார்கள்.
பெரிய புராணத்துல நிறைவு கட்டத்துல பார்த்தீங்கன்னா கலியநாயனாருடைய புராணத்துல ஒரு இடத்துல அந்த திருவொற்றியூர் என்கின்ற கஷேத்திரத்தை காட்டுகிறார்கள் சேக்கிழார் சுவாமிகள். அந்த திருவொற்றியூர் எப்படி இருக்கிறது, நம்முடைய தருமபுரம் வீதி இப்பொழுது எப்படி இருக்கிறது, அது மாதிரி கொடிகளாலே அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கொடி எப்படி நாட்டப்பட்டிருக்கிறது என்றால் ஆகாசம் வரைக்கும் அந்த கொடி பறக்கிறது. கொடிகளாலே அலங்கரித்திருக்கிறார்கள், மணிவிழாவுக்கு அலங்கரித்தது மாதிரி. அந்த எப்பொழுதும் விழா கோலத்தோடு அந்த ஊர் இருக்கிறது. இதை வர்ணிக்க புகுந்த சேக்கிழார் சுவாமிகள் புத்தரோடு பொய் அவன் பொருள் போல ஆகாய வெளிமறைக்கும் அப்படிங்கிறார். அவங்க பொருள் உண்மை போல இருக்குன்னு திருவொற்றியூரை பார்த்தா என்று சொல்கிறார். ஏன்னா ஆகாசத்தை பார்த்தா தெரியல. ஏன்னா சைவ சமயம் தான் 5 பூதங்கள் அடிப்படை என்று பேசுகிறது. ஆனா இந்த சமண சமயம், பௌத்த சமயம், லோகாயதம் என்கின்ற சமயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்படை பூதங்கள் 4 என்று தான் சொல்லும். ஆகாயம்னு ஒரு பூதம் இருப்பதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அதை நம்ம பார்க்க முடியாது. ஆனா ஆகாசத்துக்குள்ளதான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். இந்த பூமியே ஆகாசத்துக்குள்ளதான் இருக்கு. ஞாலம் என்று இதற்கு பெயரே அது தொங்கிக் கொண்டிருப்பதனால தான் என்று சொல்கிறார்கள் அந்த இடத்துல. அதுக்குள்ளதான், அதனாலதான் ரந்திரம் இடம் கொடுத்து நிற்கிது ஆகாயம் எல்லாவற்றுக்கும். அதை அந்த சமயத்தார் புரிந்து கொள்ளவில்லை. அதனால அடிப்படை பூதம் 4 என்று சொன்னார்கள். அந்த தெரு அலங்காரத்தை குறிக்க போந்த சேக்கிழார் சுவாமிகள் இந்த இடத்துல ஆகாயம் தெரிய மாட்டது, கொடி கட்டி இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எப்படி தெரிகிறது, நமக்கு பௌத்த சமணத்தினுடைய கருத்துக்கள் உண்மை போல இருக்கு என்று அவர் அப்படி சாடி செல்லுகிறார். அது பார்க்கும்போது என்ன சாமி பௌத்த சமயத்தை உண்மைன்னு சொல்றாங்கன்னு பார்த்தா அவங்க கருத்து ஆகாயம் இல்லை, அதே மாதிரி இந்த திருவொற்றியூர்ல ஆகாயம் தென்படலை, அதனால அவங்க பொருள் உண்மை போல இருக்கு என்று அதை அழகாக காட்டி செல்வதை பார்க்க முடிகிறது. இது ஒரு இடம் சமண சமயத்தையும் பௌத்த சமயத்தையும் சாடியது. இது பரபக்கம். இப்ப சுபக்கத்துக்கு வர வேண்டும். ஏன்னா சமயம் என்றால் சுபக்கம் தான். நமக்கு யாரோட நம்ம சேரணும் என்பதை தெரிந்து கொள்வதை விட யாரோடு சேரக்கூடாது என்பதையும் தெரிந்து கொள்ளணும். அதுக்காக தான் பரபக்கம் என்று வைத்திருக்கிறார்கள். இப்ப சுபக்கத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம சமயத்தை பத்தின விஷயங்களை சிவஞான போதத்தில் உள்ள 2 சூத்திர கருத்துக்களை ரொம்ப அழகாக அப்படியே எடுத்து காண்பிக்கிறார்கள் சேக்கிழார் சுவாமிகள். அது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்த பெருமானார் மதுரையில அரசருக்கு உபதேசம் செய்கின்றார். வாழ்க அந்தனர் திருப்பாசனம் பதிகம் பாடுகிறார்கள். அந்த பாசனத்தை எல்லா பதிகங்களுக்கும் நம்முடைய இயக்குனர் ஐயா தொடக்கத்திலேயே தெரிவிச்சாங்க, அவர் உரையாசிரியர் என்பதை. சேக்கிழார் சுவாமிகள் அந்த 12 பாடல்களுக்கு 24 பாடல்களிலே நமக்கு உரை காட்டுகிறார்கள். அதுல குறிப்பாக முதல்ல இருக்கக்கூடிய 2-3 பாடல்கள் ரொம்ப விரிவான உரை. இந்த வாழ்க அந்தனர் என்கின்ற அந்த பாட்டுக்கு மட்டுமே ரொம்ப அழகாக நம்ம எல்லாம் வான்முகில் வளாது பெய்க வழி வளம் சுரக்கெல்லாம் பாடுகின்றோம். ஏன் மழை பெய்யணும் என்பதற்கு பயிர் பச்செல்லாம் விளையணும் என்று நாமெல்லாம் ஒரு பார்வை வைப்போம். சேக்கிழார் சாமி சொல்கிறார்கள், மழை பெய்தாதான் தண்ணீர் கிடைக்கும், தண்ணீர் இருந்தாதான் சிவபூசை நடக்கும், அது அர்ச்சனைக்கு அமைந்த உறுப்பு ஆதலின் என்று அது ஒரு வித்தியாசமான நோக்கில் யாருமே பார்த்ததில்லை. ஏன் மழை பெய்யணும்? சிவபூசை நடப்பதற்காகத்தான் மழை பெய்ய வேண்டும் என்பதனாலதான் அவர் வீழ்க தன்புணல் என்று சுவாமி பாடினாங்க என்பதை இங்கு எடுத்து காண்பிக்கிறார்கள். அதே போல அரிய காட்சியர் என்கின்ற ஒரு சொல்லாட்சி, அந்த அரிய காட்சியருக்கு ரொம்ப அழகாக காட்டுகிறார்கள் சேக்கிழார் சுவாமிகள் விளக்கம். அந்த அரிய காட்சியர்னா என்ன? இப்போ கடவுள் இருக்கிறார், அது எப்படி நாம நம்புகின்றோம்? மூன்று பிரமாணங்கள் மூலமாக நம்புகின்றோம். ஒன்று பார்த்து தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா பார்த்தவங்க சொன்னது மூலம் தெரிஞ்சுக்கலாம், அல்லது கருதி தெரிஞ்சுக்கலாம் என்று சொல்கிறார்கள். அதுல இந்த கருதல் அளவையில தான் சிவஞான போதத்துல கடவுள் இருக்கிறார் என்பதை ஸ்தாபித்து காண்பிக்கப்படுகிறது. அவ்வகையில கடவுள் இருக்கிறார், ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியலையே, தெரியாத பொருள் எல்லாம் இல்பொருள் அல்லவா, அப்படி கடவுள் இல்பொருளாக இருக்கலாமே, முயல் கொம்பு போல ஆகாய தாமரை போல என்று கேட்டால் அல்ல அல்ல, அவர் இருக்கிறவர் தான், அவர் உரிய காலத்துல தான் தெரிவார். இப்போ ரோல்ஸ் ராய் கார் வேணும் அப்படின்னு உடனே வேணும் மாயாட்டில் போய் கேட்டால் கிடைக்காது. அது எங்க கிடைக்கும்? சென்னை மாதிரியான இடங்கள்ல கிடைக்கும். இப்போ மயிலாடுதுறையில கிடைக்கலங்கிறதுக்காக அந்த காரே உலகத்துல இல்லைன்னு ஆயிடுமா? அப்போ அது ரேர் கேஸ்ன்னு சொல்றாங்க. அது அரிய காட்சியர். அதுபோல இறைவன் உரிய காலத்திலே தெரிவான். இதை தெரியலா நிலையலால் தெரியார் என்று அழகாக சேக்கிழார் சாமி எடுத்து காண்பிக்கிறார்கள். இதைத்தான் ஊனக்கண் பாசம் உணராப்பதியை என்று அழகாக நம்முடைய சிவஞான போதம் பேசுகிறது. அதாவது ஊனக்கண், அதற்கு சாமி தெரிய மாட்டார். ஏன்னா சுட்டி அறிபொருள் அசத்து என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த கண், இந்த புலன்களுக்கெல்லாம் எது தெரிகிறதோ அது எல்லாமே அசத்து தான். அதனால சுவாமி இந்த புலன்களுக்கு உட்பட மாட்டார். அதனால தான் ஞானசம்பந்த பெருமான் பார்த்து சொல்கிறார், துபார் சுவாமி தெரிகிறார், தோடுடைய செவினாக இருக்கிறார். ஆனா அவங்க அப்பாவுக்கு தெரியல. அவர் ஞானசம்பந்தர் பார்த்ததை அங்கு என்ன நிகழ்ந்தது என்பதை கருதி பெற்றுக் கொள்கிறார் என்பதை சொல்லுகிறார்கள் சேக்கிழார் சுவாமிகள். அதே சமயம் திருவாய்மூர்ல பார்த்தீங்கன்னா சாமி அழைச்சிக்கிட்டே போறார் அப்பர் சாமியை. வாய்மூரில் இருப்போம் தொடரவா என்று அழைச்சிட்டு போனார். எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வா என்று அடையாளம் அருளினான். எங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார் அங்கே வா என்று போனார். அது எங்களோ கழிய கண்டிலன் கண்ணெதிரே கண்டேன் ஒழிய போந்திலன் ஒக்கவே ஓட்டம் தான். ஆனாலும் காணா போயிட்டாரே, தெரியவில்லையே. சாமி பாடிக்கிட்டே இருந்தார். பின்னாடி பார்த்தா ஞானசம்பந்தர் நின்றுட்டு இருக்கார். அதெல்லாம் நுட்பமான ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் விளக்குறதுக்கு நேரம் பத்தாது. திறக்க பாடிய எண்ணினும் செந்தமிழ் அழைப்பு பாடிய அழைப்பித்தாரு உண்ணின்றார் பறைக்க வல்லரோ வாய்மூர் அடிகளார் பறைக்கோள் செஞ்சடையார் இவர் பித்தரே என்றார் அப்பர் சாமி. ஞானசம்பந்தர் வந்தாச்சு, நீ சாமி தெரியாம இருப்பாரா, நிச்சயமா தெரிஞ்சுதான் ஆகணும் என்று ஞானசம்பந்தர் அதுவோ தெரிகிறார் பாருங்க சுவாமின்னார். அப்பர் சுவாமி பார்த்தாங்க. அப்போ சாமி தெரியணும் என்றால் சாமி இருப்பது மட்டும் முக்கியம் இல்லை, நமக்கு ஞானக்கண் வேண்டும். அதைத்தான் தெரி அலா நிலை அலால் தெரியார் உரிய அன்பினில் தெரிவார் என்பதை மிக அழகா இப்படி ஏராளம் ஏராளமான இடங்கள் அதெல்லாம் பேசுவதற்கு நமக்கு நேரம் இல்லை என்றாலும் ஏதோ இரண்டு செய்திகள் நமக்கு இந்த 5 நிமிடத்தில் பரபக்கத்தில் ஒரு செய்தி சமய நோக்காகவும் சுபக்கத்தில் ஒரு செய்தி சமய நோக்காகவும் நம்முடைய மகாச ஞானத்துறை கரையினாலே எடுத்து வெளிப்படுத்துவதற்கு இந்த மேடை அமைந்தது. அதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.
பெருமக்களே, நம்முடைய சிவதீபன் அவர்கள் சாத்திரம் வல்லவர். எனவே சமய நோக்கிலே சமய சாத்திரத்தை அழகாக விளக்கினார்கள். அவர் விளக்கிய பொழுது ஒரு கருத்து சொன்னார்கள்.
திருவொற்றியூருடைய ஆகாயத்தை விளக்குகிற பொழுது புத்தருடைய சமணருடைய செய்தியை சொன்னார். என்ன சேக்கிழார் புத்தரையும் சமணரையும் பாடுகிறாரோ என்று சந்தேகம் வரும். ஆகாயம் என்பது அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது, அந்த பூதம், எனவே அதை சொல்லுகிறார் என்று அழகாக சொன்னார்கள். தாயுமானவர் தம்முடைய பாடலில் ஒரு கருத்து சொல்லுகிறார். பெருமானே, உன்னை நான் எப்பொழுது கேட்டாலும் நீ வினை வழியில் தான் எங்களுக்கெல்லாம் அருள்கிறாய். வினை இல்லாமல் வினையை நீங்கி வினை மீறி எங்களுக்கு அருள்வது கிடையாது என்று பாடுகிற பொழுது, பண்டையுள்ள கர்மமே கர்த்தா எனும் பட்சம் நான் இச்சிப்பனோ என்று ஒரு வரி சொல்கிறார். கர்மமே கர்த்தா என்பது யார் என்றால் மீமாம்சகர்கள், பூர்வ மீமாம்சகர்கள் கர்மமே கர்த்தா என்பார்கள். நான் சைவத்திலிருந்து மீமாம்சத்துக்கு போய்விடுவேனோ என்று அஞ்சுவது போல சேக்கிழார் ஆகாயம் இல்லை என்ற அந்த கருத்தை ஒற்றியூரிலே சொல்லுகிறார் என்று மிக அழகாக சொன்னார்கள். மழையை பற்றி சொல்கிற பொழுது சேக்கிழார் பெருமான் மழையை வித்தியாசமாக பார்க்கிறார். பயிர் விளையலாம், உயிர் வாழலாம், ஆனால் அதைவிட பெருமானுடைய பூசை தவறுந்து போகும், அது இருந்தால்தான், மழை இருந்தால்தான் வழிபாடு நிகழும் என்பதை சொல்லியிருக்கிறார் என்று சொன்ன பொழுது வள்ளுவரும் அந்த கருத்தைத்தான் சொல்லுகிறார். வான் சிறப்பு பாடுகிற பொழுது சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமே வானோர்க்கு வேண்டி என்று சொல்லுகிற பொழுது மழை பொய்த்து போனால் பெருமானுடைய வழிபாடும் பொய்த்து போகும் என்ற கருத்தை குறிப்பாக திருவள்ளுவர் அறநூலிலே சொல்லியிருக்கிறார். அதை வழிநூலாக நம்முடைய சேக்கிழார் பெருமான் சமய நூலிலே சொல்லியிருக்கிறார் என்பதை மட்டும் நான் சொல்லி, நேரம் அதிகமில்லை ஒவ்வொருவரை பற்றி தொகுத்து சொல்வதற்கு, இருந்தாலும் சேக்கிழாருடைய பார்வையிலே பல்வகையாக இங்கே பார்த்திருக்கிறார்கள். முதலாவதாக நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அரசியல் என்றதிலே மனுநீதி சோழனை அவர்கள் சொன்னார்கள். ஒரு குறிப்பு நான் ஒன்றொன்றாக சொல்லி நான் நிறைவு செய்து விடுகிறேன். மனுநீதி சோழனை ஏன் சேக்கிழார் பாடினார் என்பதற்கு ஆராய்ச்சியாளர்கள் பல கருத்து சொல்லுகிறார்கள். ஏனென்றால் மனுநீதி அடியார்களே ஒருவர் இல்லை. திருத்தொண்டத்தொகை பாட விரிவாக பாட வந்த சேக்கிழார் தொடக்கத்திலேயே நகரச் சிறப்பிலே மனுநீதி சோழனை பாட வேண்டும், திருவாரூர் சிறப்பை சொல்லியிருக்கலாம் அல்லவா என்று கேட்கிறார்கள். அதற்கு எத்தனையோ பதில் இருந்தாலும் திருமுறைகள் தான் நமக்கு, அதுவும் ஞானசம்பந்த பெருமானுடைய திருமுறை தான் நமக்கு அதற்கு விளக்கத்தை தருகின்றது. பெருமானுடைய உருவம் என்ன? சிவதீபன் அவர்கள் அரிய காட்சியர் என்பதற்கு விளக்கம் தந்தார்கள். நம்முடைய மாணிக்க வாசக பெருமான் கண்ணால் யானும் கண்டேன் காண்கே என்று சொல்லுகிறார். அவர் கண்டது ஊனக்கண்ணா ஞானக்கண்ணா என்றால் நம்மை பொறுத்தவரையில் அவர் ஊனக்கண்ணில் தான் கண்டிருக்கிறார், நாம் அந்த கண்ணில் தான் பார்க்கிறார். வைஷ்ணவத்தில் தான் ஊனக்கண்ணுக்கு பெருமான் தெரிய மாட்டார் என்ற கொள்கை. ஆனால் சைவத்தில் ஊனக்கண்ணுக்கும் தெரிவான் என்பதுதான். நம்ம பார்க்கிற பொழுது, வரலாற்றில் பார்க்கிற பொழுது பெரிய புராணத்திலே அவர் சொன்னது போல எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினான் என்று சொல்வதாலே ஊனக்கண்ணுக்கு அவர் தெரிகிறார். கழிய கண்டிலேன் கண்ணெதிரே கண்டேன் என்று சொல்வதாலே ஊனக்கண்ணுக்கு பெருமான் தெரிகிறார் என்பதுதான் நம்முடைய கொள்கை என்று பார்க்கிறோம். வைஷ்ணவத்தில் அவங்க ஒத்துக்கொள்வது கிடையாது என்று பார்க்கிறோம். ஆனால் மாணிக்கவாசக பெருமான் கண்ணால் ஞானம் கண்டேன் காண்க என்று சொல்லிட்டு திருப்பள்ளி எழுச்சியில கேட்டறியோ உன்னை கண்டறிவாரே என்று சொல்றாரே, அவரே முரண்படுகிறாரே என்று சித்தாந்த ஞானமானதுதான் அவர் விளக்கம் சொல்லியிருக்கிறார். அந்த இடத்துல கண்ணால் ஞானம் கண்டேன் என்பது அவருடைய தரிசனத்தை காணுகிறார். கேட்டறியோ உன்னை கண்டறிவாரே என்பது சொரூப லட்சணத்தை சொல்லுகிறார். பெருமான் தடத்து லட்சணத்தை அகப்படுவானே தவிர சொரூப லட்சணத்தை அகப்பட மாட்டான் என்று. அதனாலே பெருமானுடைய உருவம் எது என்றால் காரைக்காலம்மையார் கேட்பது போல எவ்வுரு உன்னுடைய உரு, எந்த உருவிலே இருக்கிறாய், நான் கேட்பதற்கு என்ன பதில் சொல்வது என்று கேட்பது போல பெருமானுடைய என்ன உருவம் என்பதற்கு ஞானசம்பந்த பெருமான் தான் ஒரு விளக்கம் தருகிறார். இன்ன உரு இன்ன நிறம் என்று அறிவறிதேல் அரிது நீதி பலவும் தன்ன உரு ஆனவன். நீதி வடிவாக பெருமான் இருக்கின்றான். பல இடங்களில் நீதியாய் என்றெல்லாம் பாடுவதாலே நீதி வடிவாக நம்முடைய மனுநீதிச்சோழன் விளங்குவதாலே நீதி செலுத்துகிறான் என்ற அந்த குறிப்பில் தான் அவனையும் ஒரு அடியாராக ஏற்று மனுநீதிச்சோழனை முதலில் சொல்லுகிறார் என்று அந்த அரசியலில் ஏன் மனுநீதி சொல்ல வேண்டும் என்பதற்கு விளக்கம் தருகிறார்கள். அதே போல அறவியலை சொல்லுகிற பொழுது நம்முடைய இவரா அறவியல் முறை கொஞ்சம் முடியாது. அதில் மாசு சொன்ன மனத்துக்கள் மாசு இழந்தார் என்று சொன்னார்கள். சைவ பார்வையிலே இரண்டு செய்தி. முதலாவதாக திருநீலகண்ட நாயனார், திருநீலகண்ட குயவனார், அவர் இளமை காலத்திலே தவறு செய்தார் என்பதை வெளிப்படையாக சொல்லுகிறார் சேக்கிழார். ஆனால் பெருமான் மேலே ஆணை வைத்த பின்னாலே பேதியா ஆணை கேட்ட பெரியவர் என்று உடனே அவரை பெரியவராக சொல்கிறார் என்றால் அந்த மாசு உடனே அவருக்கு நீங்கியது. குற்றத்தை செய்தவர் தான். ஆனால் தன்னுடைய மனைவியார் திருநீலகண்டம் என்று ஆணையிட்டதாலே அந்த மாசு நீங்கியது. பெரியவர் பெயர்ந்து நீங்கினார். எம்மை என்றதனால் எதிலார் போல நோக்கினார், மனைவியை எதிலார் போல நோக்கினார். எம்மை என்றதனால் மற்ற மாதரார் தம்மை மனத்திலும் தீண்டேன் என்று அவர் எடுக்கிறார் என்றால் அந்த மனத்துக்கள் மாசு நீங்கியவராக திருநீலகண்ட குயவனார் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். திருமறைக்காட்டை நம்முடைய சிவதீபன் அவர்கள் சொன்னார்கள். அடைக்கப்பாடியது திறக்கப்பாடி என்று சொல்ற பொழுது திறக்கப்பாடியை எண்ணினும் அடைக்கப்பாடியவரும் முன்னின்றாரே, மறைக்க வல்லரோ மறைக்காடரே என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த இடத்துல சேக்கிழார் ஒரு குறிப்பு சொல்லுகிறார். திறக்கப்பாடிய பின்னால் 10 பாட்டு பாடி திறக்கலை, 11வது பாடலை திறக்கிறது. ஆனால் ஞானசம்பந்த பெருமானுக்கு ஒரு பாடலையே மூடிக்கொண்டது. இந்த நிகழ்ச்சியை சொல்ற பொழுது நாம் என்ன எண்ணம், யாரா இருந்தாலும் சரி என்ன எண்ணுவார்கள்? நாம் 10 பாட்டு பாடணும், திறக்கலை, ஒரு பாட்டு பாடினார் ஞானசம்பந்தர், உடனே மூடிக்கொண்டதே என்றுதான் தோன்றும். அப்படி தோன்றுவதிலே தவறு கூட கிடையாது. ஆனால் அப்பர் பெருமான் அதை பற்றி எண்ணவே இல்லை. ஒரு பாட்டா ரெண்டு பாட்டா சொல்லவில்லை. என்ன எண்ணுகிறார் என்றால், நம்பர் திருவுள்ளம் அறியாது அயர்த்தேன். ஏனென்றால் திறக்க பாடுகிற பொழுது ஊர் மக்கள் என்ன சொல்லுகிறார்கள், இருவரும் வந்திருக்கிறீங்க, அடைக்கவும் திறக்கவும் பாடணும்னு சொன்னாங்களே தவிர நீங்க திறக்க பாடுங்க அவர் அடைக்க பாடணும் என்று யாரும் அங்கே பங்கிட்டு கொடுக்கல. இரண்டு பேரும் பாடுங்கள் என்று சொன்ன பொழுது ஞானசம்பந்த பெருமான் நாவுக்கரசர் இருக்கிற பொழுது ஞானசம்பந்தர் பாட மாட்டார் முதல்ல. எனவே அப்பரே நீங்களே பாடுங்கள் முதல்ல என்று சொன்னதுனால தான் அதை மறுப்பதற்கு அஞ்சி பாடுகிறார். பாடுகிற பொழுது திறக்க பாடுகிறார் என்று பாடி முடிச்சிருக்கலாம். 10 பாட்டு தான் அவர் பாட வேண்டும். 10வது பாட்டில் ராவணனை பாட வேண்டும். ராவணனுடைய குறிப்பு இல்லை. குறிப்பு இல்லாதனால பெருமான் என்ன செய்தார், இன்னொரு பாட்டு இருக்கிறது என்று திறக்காமல் இருக்கிறார் பார்க்கிறோம். ஆனால் 11வது பாட்டை கொஞ்சம் கடுமையாக பாடுகிறார் பார்க்கிறோம். அரக்கரை விரலால் அடர்த்திட்ட நீர் இரக்கம் ஒன்று நீர் என்று கொண்டவுடனே சரக்கை கரம் திறமையே என்று பாடியிருக்கிறார். ஒரு குறிப்பு அப்பர் வரலாற்றை சேர்க்கிறார், அழகா சொல்கிறார், எந்த இடத்திலும் தனக்கு இது வேண்டும் என்று கேட்டது கிடையாது. கல்லே கட்டி போடுகிறார்கள், கல் மிதக்க வேண்டும் என்று கேட்டது கிடையாது. கற்றுணை பூட்டி ஒரு கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயன் தான் பாடுறாரு தவிர கற்றுணை பூட்டி என்னை கடலில் பாய்ச்சினும் அவர் சொல்லலை. எந்த இடத்துக்குமே அப்படி சொன்னது கிடையாது என்று பார்க்கிறோம். ஆனால் மாறாக திருவீழிமிழலை கூட பாருங்க, திருவீழிமிழலை கூட படிக்காசு பெற்றது பற்றிய குறிப்பு கிடையாது. ஞானசம்பந்த பெருமானாவது வாசி தேவையே காசு நல்கேன்னு பாட்டு அங்கே இருக்கிற பார்க்கிறோம். திருமறைக்காட்டிலே அவர் சொல்லுகிறார், பாடி பெற்ற பழங்காசு வாழி வாட்டம் தவிர்ப்பார் அவர் போலும் என்று அங்கு அடையாளத்தை சொல்லுகிறார் அப்பர் பெருமான். ஆனால் திருவீழிமிழலை படகத்தில் அப்பர் பாடிய பதிகத்தில் எங்குமே வாசி காசு பெற்ற குறிப்பு கிடையாது. அது அவருடைய வழக்கம். ஆனால் மாறாக திருமறைக்காட்டில் பாடுகிற பொழுது எடுத்த உடனே என்ன சொல்லுகிறார், கண்ணார நான் காண வேண்டும் மறைக்க வல்லரோ என்று ஆரம்பிக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆனால் சரக்கை கரம் திருவினை என்று முதல் பாட்டிலும் கடைசி பாட்டிலும் கதவு திறக்க வேண்டும் என்று பாடினார் என்பதாலே நாம் பெருமானுடைய திருவுள்ளம் அறியாமல் போனோம். சரக்க கதவும் திறக்க வேண்டியதாலே ஞானசம்பந்தர் பாட முடியாது போச்சு. அவர் அந்த 11 பாட்டு பாடி முடித்திருந்தால் அடுத்த பதிகம் அவரும் பாடியிருப்பார். இரண்டு பேருடைய பதிகத்துக்கும் அந்த கதவு திறந்திருக்கும். ஆனால் ஞானசம்பந்த பெருமானுக்கு வாய்ப்பு தராமல் தான் முழுமையாக அந்த பதிகத்தை பாடியதாலே ஒரு பதிகம் பெருமானுக்கும் கிடைக்காம போச்சு, நமக்கும் கிடைக்காம போச்சு என்றுதான் அப்பர் பெருமான் அந்த இடத்துல ரொம்ப அருமையான வார்த்தை சொல்கிறார். தூக்கமில்லாமல் சபிக்கிறார் அப்பர் பெருமான். பேழ்கடித்தார் என்ற ஒரு வார்த்தை சொல்றார். பேழ்கடித்தல் என்ற வார்த்தை அருமையான வார்த்தை. அது தன்னிறக்கமாக எவ்வளவு பெரிய நான் தவறு செய்து விட்டேன் என்று தன்னிறக்கத்தோடு இருக்கின்ற பொழுது அதை மாற்றுவதற்குத்தான் பெருமான் அங்கே வந்து திருவாய்மூர் வா என்று சொல்கிறார் என்றெல்லாம் எப்படி அடியார்கள் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு சேக்கிழார் வரலாறாக திருப்பதிகளுடைய சான்றாக வைத்து இந்த நூலை செய்திருப்பதால் தான் அவரை சேக்கிழார் புராணம் பாடிய உமாபதி சிவனார் சொன்னதை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். ராமாயணத்தை வால்மீகி பாடினார். அந்த வால்மீகி அவர் சேக்கிழாருக்கு ஒப்பு கிடையாது. வியாசர் பாரதத்தை பாடினார், அவர் சேக்கிழாருக்கு ஒப்பு கிடையாது. 1000 நாவுடைய ஆதிசேடன் நாக்கு 1000 இருக்கலாம், ஆனால் அவன் பாடியது அவன் ஒப்பு கிடையாது. சேக்கிழார் ஒரு நாவுக்கு உரை செய்ய ஒன்னாமை உணராது என்று அவர் பாடியிருக்கிறார் என்று சொல்லிட்டு இன்னொன்று சொல்லுகிறார். அகத்தியர் பொதிகை மலையிலே இருந்த அகத்தியர் கூட தமிழ் வளர்த்த அகத்தியரோடு ஒப்பில்லை என்று சொல்கிறார். என்னுடைய தந்தையார் அந்த காலத்தில் திருக்கோயிலில் குன்றை முனிவர் என்ற ஒரு கட்டுரையில் இந்த விஷயத்தை எழுதியிருக்கிறார்கள். வால்மீகி ஒப்பில்லை சேக்கிழாருக்கு என்பது நமக்கு புரிகிறது, வியாசர் ஒப்பில்லை என்பது நமக்கு புரிகிறது, ஆதிசேடன் ஒப்பில்லை என்பதும் கூட புரிகிறது. ஆனால் தென் தமிழாக இருந்து பொதிகை மலையிலே பெருமானுக்கு அடியாராக இருந்து அகத்தியர் இருக்கிற அவர் கூட ஒப்பில்லை என்று சேக்கிழார் சொல்லுகிறாரே. சேக்கிழார் புராணம் பாடி உமாபதி சிவன் என்று சொன்னால் ஒரே கருத்து தான். அகத்தியர் இலக்கணம் பாடினாரே தவிர சேக்கிழாரை போல பெரிய புராணம் பாடவில்லை. அடியாருடைய வரலாற்றை எல்லாம் தொகுத்து சொன்ன பொழுது அகத்தியரை இயலிசை நாடகம் என்று பாடினார். அந்த நூல் இப்போ கிடைக்கல, அகத்தியம் கிடைக்கல. ஆனால் அகத்தியருக்கு ஒப்பாக இல்லாமல் சேக்கிழார் உயர்ந்திருப்பதாலே அடியாருடைய பெருமை பாடி உயர்ந்திருக்கிறார் என்று சேக்கிழார் புராணத்திலே உமாபதி சிவனார் சொன்ன அந்த கருத்தை சொல்லி, அப்படிப்பட்ட சேக்கிழாரை பற்றி அருமையாக, நேரம் நமக்கு இல்லை, அருமையான குறிப்பிட்ட நேரத்திலே மிக அழகாக தங்களுடைய கருத்தை எல்லாம் விளக்கினார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய சொந்த சார்பிலே அவர்களுக்கெல்லாம் நன்றி கூறி, அரங்கத்தில் இருக்கிற உங்கள் சார்பில் நன்றி கூறி, இப்படி அருமையான வாய்ப்பு நம்முடைய மணிவிழா நாயகர் நமக்கு தருகின்ற பொழுது இதை பெருமையாக நாம் எண்ண வேண்டும். அவருக்கும் என்னுடைய மனங்கலந்த நன்றியை வணக்கத்தையும் கூறி மகாசன்னிதானத்தின் திருவடிக்கமங்களை நான் மீண்டும் மனமொழிமைகளால் வணங்கி கருத்தரங்கை நான் நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
சிறப்பான கருத்தரங்கினை நிகழ்த்தி தந்த தருமையாதீன அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய இயக்குனர் தருமையாதீன புலவர் ஐயா முனைவர் அருணை பாலறாவாயன் ஐயா அவர்களுக்கும், தருமையாதீன புலவர்கள் பேராசிரியர் சாமி கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கும், பனசை அருணா ஐயா அவர்களுக்கும், நல்லாசிரியர் இரா செல்வகுமார் ஐயா அவர்களுக்கும், இரா அம்பலத்தரசு அவர்களுக்கும், திரு சே சக்திவேல் அவர்களுக்கும், திரு சே தீபன்ராஜ் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு இப்பொழுது வழிபாட்டுக்குரிய குருமணிகள் அவர்களுடைய திருக்கரங்களினால் சிறப்பு செய்கிறார்கள். அவர்களிடத்திலே சென்று பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்ததாக நூல் வெளியீடு நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 2 கலை நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. எனவே நேரம் மிக குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் தொடர்ந்து நாம் நிகழ்ச்சியை சுருக்கமாக நடத்த வேண்டிய சூழலில் இருக்கிறோம். ஆகவே இப்பொழுது நூல் வெளியீடு நிகழ்வு இப்பொழுது நடைபெற இருக்கிறது.
மாலை அமர்வில் இரண்டாவது நிகழ்வு நூல் வெளியீடு, நூலை பெற்றுக்கொண்டு போற்றி உரைகள். முதன் முதலாக சித்தாந்த தெளிவியல் நூலினை போற்றுதலும் வணக்கத்திற்கும் உரிய செம்பதிப்பு செம்மல் தமிழவேல் சிவாலயம் ஜே மோகன் அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள். ஐயா அவர்கள் பதிப்புத் துறையில் மட்டும் உச்சத்தை தொட்டவர்கள் அல்ல, ஆன்மீக துறையிலும் பணி